மொத்தமாக எந்த உணவுமே நம்ம தள்ளி வைக்க முடியாது. ஒரு காலத்தில் வந்து பப்பி ஃபுட்லாம் எங்கே இருந்துச்சு? ஏன்னா டாக்ஸ் வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு மேலே மனுஷன் கூட வாழுது. ஒரு காலத்தில் யார் பப்பி ஃபுட்டுன்னு பண்ணி விற்றாங்க? கிடைக்கிறத சாப்பிட்டுச்சு, கிடைக்கிற நேரத்தில் சாப்பிட்டுச்சு. ஒரு டாக் இன்றைக்கி சாப்பிடுது. ஒரு காட்டில் வாழ்கிற நாயின்னா ஓனாய் இது எல்லாமே காட் இது எல்லாம் ஒரே ஃபேமிலி. ஜுவாலஜிக்கலாக சொன்னோம்னா, உயிரியல் தன்மையோடு சொன்னோம்னா ஓநாய், நரி இதெல்லாமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது. ஆனால் ஒரு காலத்தில் டாக்ஸும் வந்து காடுகளுக்குள்ளே இருக்கும்போது அது என்ன பண்ணுச்சுன்னா, கிடைக்கும்போது சாப்பிடும். இன்றைக்கி சாப்பிடும், அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கிடைக்காது. அப்போ கிடைக்கும்போது சாப்பிடும். அப்போ மிச்சம் மீதி இருக்கிற ஏதாவது ஒன்று எது கிடைக்குதோ, எது வந்து அதுக்கு பசி இதுக்கு இழுக்குதோ அது சாப்பிடும். அதனால் அப்போல்லாம் வந்து பப்பி ஃபுட்லாம் கிடையாது. அப்போ இந்தியாவில் நாய் இல்லாமல் இருந்துச்சா? இருந்துச்சு. எத்தனையோ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு மேலே இந்தியாவில் நாய் வள வளர்த்துருக்காங்க. அப்போ யார் பப்பி ஃபுட்டை போய் பார்த்தாங்க? இது வந்து லாஜிக்கலாக எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். அதனால் நம்ம ரொம்ப ஓவராக பார்க்க முடியாது. இப்போ புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வர்றதுனால, அது ஹெல்த் விஷயமா வர்றதுனால பப்பி ஃபுட் அவைலபிளாக இருந்தால் பப்பி ஃபுட் உங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் தாராளமாக அதை கொடுங்க. இல்லையா நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்டை கொஞ்சம் சென்சிபிளாக கொடுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் மீட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு நீங்கள் ரைஸ் தனியாக கொஞ்சம் குவாலிட்டி கம்மியான ரைஸும் நீங்கள் கொஞ்சோண்டு சிக்கனும் இதையும் சேர்த்து இது பண்ணுறீங்க, இல்லை எக்கையும் இதில் சேர்க்குறீங்க, இன்னொன்று எக்கையும் சேர்த்துக்கலாம். மீட்ஸ் அண்ட் எக்ஸ்னு வச்சுக்கலாம். ஃபிஷ்ஷாக இருக்கலாம், போர்க்காக இருக்கலாம், பீஃபாக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கு சில பேருக்கு சில அவர்ஷன் இருக்கும். சில பேருக்கு வந்து பீஃப், ஓ நான் வீட்டுக்குள்ளே தொடவே மாட்டேன், இல்லை வெளியிலையும் சாப்பிட மாட்டேன், பீஃப்னால நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. போர்க் அதே மாதிரி, ஆட்டுக்கறி இல்லைன்னா சிக்கன், இது வந்து நிறைய பேர் எடுக்கிறது. அப்போ நீங்கள் பப்பி ஃபுட்டு கொடுக்காத ஆளாக இருந்தால் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வேக வச்ச கறி, அது வந்து மீனாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் முள் இருக்கக்கூடாது, வேக வச்ச கறியாக இருக்கணும். மீனாக இருந்துச்சுன்னா அதில் முள் கண்டிப்பாக இருக்கக்கூடாது, அது வந்து போன்லெஸ்ஸாக இருக்கணும். அதை நீங்கள் குக் பண்ணி உப்பு எதுவும் போடாமல், மசாலா எதுவும் சேர்க்காம, காரம் எதுவும் சேர்க்காம அதை போடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பண்ணும்போது அவங்களுக்கா சேர்த்து பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு மேலே இருக்க தோலில் மசாலா எல்லாம் இருக்கும், அதை பிச்சுட்டு உள்ளே இருக்கிற வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்து போடுவாங்க. போடலாம், ஆனால் கவனம், அதில் இருக்க சின்ன சின்ன முள்ளோ இல்லை அதில் இருக்கிற மசாலாவோ உள்ளே இறங்குச்சுன்னா அது சில சமயம் டாக் வயிற்றில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும். சிக்கன் கொடுக்கும்போது இதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், போன் எந்த மாதிரி போன் இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நீளமாக நீல வாக்கில் உடையிற போனாக இருந்ததுன்னா அது வயிற்றுக்குள்ளே வாய்க்குள்ளே இல்லைன்னா வயிற்றுக்குள்ளே காயத்தை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனம். ரொம்ப ஓவர் குக்குட் போன்ஸ் சம்டைம்ஸ் என்ன பண்ணும், நொறுங்கி நொறுங்கி உள்ளே டைஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பீஸாக நொறுங்கி. ஆனால் நீள் நீளமாக நொறுங்கி நொ உடஞ்சிச்சுன்னா அது காயத்தை ஏற்படுத்திடும். அதனால் சில சமயம் டாகோட உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். அதனால் கொஞ்சம் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ மீட் வந்து